இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரியாணி பாட். இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போதே அந்த அலாவுதீன் அற்புத விளக்கு ஞாபகம் தான் வருது. அந்த மாதிரி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா மேலே பூ மாதிரி பிரிண்ட் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இதில் என்ன செய்யலாம்னா தம் பிரியாணி அழகாக பண்ணலாம். இது எப்படின்னா மூணு பேருக்கு செய்யலாம். ஒரு இதில் மூணு பேருக்கு அளவுக்கு பிரியாணி செய்யலாம். பண்ணும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். தம் பிரியாணி பற்றி நம்மளுக்கு தெரியும், அழகாக இருக்கும். இதில் செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா தவளை மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா, தவளை சட்டி மாதிரியே. இதில் வந்து பிரியாணி மட்டும் இல்லை, குழம்பு வேறு ஐட்டம் என்ன வேணாலும் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். இதோட பாத்திரத்தோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். இது தூக்குனாலும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். நம்மள்ட்ட உள்ள எல்லா பாத்திரமுமே பெஸ்ட்டு குவாலிட்டியில் தான் எடுக்கிறது. ஏன்னா ஒரு டைம் எடுத்துட்டோன்னா லைஃப் லாங் யூஸ் ஆகும். மல்டிப்புளாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஐட்டத்தை, எதுக்கு வேணால். பார்க்கவும் நல்லா அழகாக இருக்குது. வீட்டில் வைக்கும்போதும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கொடுக்குற அளவுக்கு எங்கேயும் கொடுக்க முடியாது. இது பார்த்திங்கன்னா இது மீன்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்குது, வேறு யார்கிட்டையும் இருக்காது. நீங்கள் எந்த கடையில் கேட்டாலும் இருக்காது. நம்ம வந்து மக்களுக்கு கிடைக்காத புது புது டிசைன்ஸில் பார்த்து இறக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள், பிடிக்கும்.